ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான குக்கிங் எபிசோடில் சிக்கன் சிந்தாமணி. இது ஒரு பெஸ்ட் ஸ்டார்டர் ரெசிபி. வாங்க இது எப்படி பண்ணணும்ட்டு இப்போ பார்க்கலாமா? அதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. நீங்கள் எவ்வளோ காஞ்ச மிளகா ஆட் பண்ணாலும் காரம் தெரியாது, ஏன்னா உள்ளே இருக்க சீட்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துடுறோம்ல. ஸோ அதனால் சீட்ஸை எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் இந்த சைஸுக்கு சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எலும்போடு இருந்தால் கூட நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். சிந்தாமணிக்குன்னு சொன்னீங்கன்னா கடையிலேயே அதுக்கு தகுந்த மாதிரி சிக்கனை கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ தண்ணி எதுவுமே ஊற்றாமல் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு five to ten minutes cook பண்ணி எடுங்க. சிக்கன்லேருந்தே நமக்கு ஃபஸ்ட் நிறைய தண்ணி வரும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் குக் பண்ணணும் நல்லா. இந்த அளவுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் தான் வந்து டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இது நல்லா காரசாரமாக இருக்கும். ரசசோறு, கீ ரைஸுக்கெலாம் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.